மல்லி சீரியல்ல நம்ம மல்லி விஜயும் வந்து அக்ரிமெண்ட் போட்டு அந்த அக்ரிமெண்ட் பேப்பரை எங்கே வச்சுருந்தாங்க அப்படிங்கிற விஷயம் இப்போ நம்ம ரஞ்சிதாவுக்கும் ரஞ்சிதாவோட அம்மாவுக்கும் தெரிஞ்சிருச்சு. கண்டிப்பாக அந்த லாக்கர்லேருந்து எப்படியாட்டும் அந்த அக்ரிமெண்ட்டை எடுக்கணும், மல்லியை வீட்டை விட்டு விரட்டணும், வெண்பாவை கதிரேசன் கூட அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து திட்டங்கள்லாம் போடப்படுறாங்க. அடுத்தடுத்து ஒவ்வொன்றும் செய்ய போகிறாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இன்னொரு பக்கம்னா நம்ம மல்லி வந்து எல்லா விஷயத்தையும் நகையை கிளம்புறது எல்லாமே நம்ம மல்லி சூப்பராக கண்டுபிடிச்சாங்க இல்லையா? அதனால இப்போ நம்ம விஜய் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நம்ம மல்லியை போலீஸ் ஆக்கிடலாமா, அவள் டீச்சராக இருக்கிறதுக்கு பதிலாக அவளை போலீஸ் ஆக்கிடலாம் போல அப்படிங்கிற மாதிரி நம்ம விஜய் நினைச்சிட்டு இருப்பாவில. ஆனால் நம்ம மல்லி என்ன சொல்லுவா அப்படின்னா, எனக்கு டீச்சர் வேலை தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இப்போ என்னாச்சு அப்படின்னா, நம்ம விஜய் வந்து ஜிம்முக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருப்பாங்க. உடனே விஜய் நீ மட்டும் ஏன் போற, மல்லியும் கூட்டு போ அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இனிமேல் நம்ம மல்லியையும் ஜிம்முக்கு நம்ம விஜய் வந்து கூட்டுட்டு போக போறாங்க. அந்த சமயத்துல பார்த்து ரஞ்சிதாவும் ரஞ்சிதாவோட அம்மாவும் சேர்ந்து நிறைய திட்டங்கள்லாம் போட போறாங்க, ஒவ்வொரு விஷயங்கள் பண்ண போறாங்க, நம்ம போறாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. என்னதான் நடக்கு அப்படிங்கிறதெல்லாம் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.